இன்றைக்கி வந்து நான் உப்பு இல்லாத தால் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது யாருக்குன்னா என் ஹஸ்பண்டுக்கு தான். வெயிட் லாஸ் வெயிட் லாஸில் இருக்கார் இப்போ. அவர் வந்து சொன்னார், உப்பு போடாமல் சாப்பிட்டா வெயிட் கம்மியாகும் அப்படின்னுட்டு. அதனால் உப்பு போடாமல் தால் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு தாலை வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு இல்லாமல் யாராவது சாப்பிட்றீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெயிட் கம்மியாகுதா அப்படின்றதையும் சொல்லுங்கள். பருப்பை வந்து கழுவி எடுத்துக்கினேன். இதில் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறேன். அப்படியே சேர்த்துக்க போகிறேன். அடுத்து கத்திரிக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ கொஞ்சம். அப்புறம் ஜீரகம் கொஞ்சம். இவ்வளோ தான். இதை வந்து குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் உப்பில்லாத பருப்பு ரெடி. நீங்கள் உப்பு இல்லாத சாப்பிட்டுக்கிறீங்களா? அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி சாப்பிட்லாமா வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.